அல்லாஹ்வுக்காக அள்ளி அள்ளி கொடுத்தால் மன்னிப்பு கிடைக்கும் இன்னொரு வழி. அல்லாஹ்வுக்காக வேண்டி அடுத்தவனுடைய நலம் நாடினால் நாம சொர்க்கத்தில் நுழைஞ்சிருவோம். அடுத்தவனுடைய நலம் நாடாவிட்டால் சொர்க்கத்தின் வாசனை கூட நுகர முடியாது. இதை கவனத்தில் வைத்துக் கொண்டு இன்னைக்கு ஒரு வாய்ப்பா யூஸ் பண்ணிக்குவோம். இறைவா, நான் இந்த உலகத்துல நிறைய பாவம் பண்ணியிருக்கிறேன், உன் வணக்க வழிபாடு செய்யாம இருக்கிறேன், நிறைய துரோகம் பண்ணியிருக்கிறேன், உன் கடமை நிறைய மீறி இருக்கிறேன், இன்னையிலிருந்து எனக்கு திருந்திருக்க ஒரு வாய்ப்பா கொடுத்துரு. ஏன்னா உண்மையான இறை நம்பிக்கையாளர்கள் சிறந்த ஒரு தர்மம் செய்வது எப்பொழுது என்றால் யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபி சர்ராய் வல் லர்ராய், கஷ்டத்திலும் துன்பத்திலும் செய்யற தர்மம் தான் சிறந்தது. அதனால நான் அள்ளி கொடுத்துறேன், இன்னைக்கு எவ்வளவு முடியுமோ என்கிட்ட கையை நீட்டிடுறேன், என் பாவத்தை மன்னிச்சிரு இறைவா, எவ்வளவு முடியுமோ நான் நீட்டுறேன். அல்லாஹ் கேட்கறது உங்கள்ட்ட நன்கொடை கிடையாது, அல்லாஹ் கேட்கறது உங்கள்ட்ட பிச்சை கிடையாது. வமையுக்ரிலுல்லா கர்லன் ஹசனா, யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி அழகான கடன் தரீங்கன்னு கேட்கிறான். நீங்க கொடுக்கறதெல்லாம் கடன் எழுதி வச்சுக்கோங்க, இது பொய் அல்ல, புரட்டல்ல, ஏமாற்று வேலை அல்ல. நீங்க எதை கொடுத்தாலும் திருப்பி